சீக்கிரமாக இந்த இடத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை நாம் கட்டி இதை சீக்கிரமாக பிரதிஷ்டை பண்ண ஆண்டவர் அந்த ஆலயத்தினுடைய திட்டத்தை எல்லாம் மனசிலே கொடுத்திருக்கிறார். அந்த விருப்பத்தை கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாய் செயல்படுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும். தேவா எனக்காயெல்லாம் செய்யும் உம் கரத்தை என்றும் நோக்குமே. கடலோ மாறும் தடையில்லை, ஆண்டவர் கரம் என்னோடு இருந்தார். தடைகளை அகற்றோனேர் முன்னே செல்ல, தடைகளை அகற்றோனேர் முன்னே செல்ல. ஜெய வீரனாய் நானும் உம் பின்வருவேன்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். அடிக்கடி ஆண்டவர் என்னுடைய உள்ளத்துல இந்த வசனத்தை சொல்லி, என்னுடைய ஆவியினால அது ஆகும், என்னுடைய ஆவியினாலே அது ஆகும். ஒவ்வொரு காரியத்திலையும் நான் கர்த்தருடைய கரத்தை காண்கிறேன். கர்த்தரை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆலயத்தை அவர் கட்டுகிறார். நற்கிரியை தொடங்கினவர் அதை முடிப்பார். தொடர்ந்து நடத்த நாம் ஜெபித்துக் கொள்வோம். உம்முடைய கிருபை இல்லாமல் ஒரு நிமிஷம் எங்களால் ஒரு வேலையும் செய்ய முடியாது சுவாமி. ஆண்டவரே, இந்த துவக்க நாளில் இருந்து நாங்கள் கைகளை உயர்த்தி சொல்லுகிறோம், கிருபை உண்டாவதாக சுவாமி. கடைசி வரைக்கும் உம்முடைய கிருபை உண்டாவதாக. ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் கரங்கள் மாத்திரம் இதில் இருந்து ரட்சகா, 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 ரட்சகா.
மலையாய் எழும்பும் சவாலோ அரை கூவும் ஒரு கோலியாத்தோ, கண்மலையாம் தேவநாமமுண்டு உன் எதிரியை கீழ்ப்படுத்த. மலையாய் எழும்பும் சவாலோ அரை கூவும் ஒரு கோலியாத்தோ, கண்மலையாம் தேவநாமமுண்டு உன் எதிரியை கீழ்ப்படுத்த. பதறாதே திகையாதே வேண்டிடு விசுவாசம். பதறாதே திகையாதே கொண்டாடு தேவபலம்.
ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அப்பா என்கிட்ட சொன்னாங்க, வேண்டாண்டா விட்டுறலாம், நான் நாளைக்கு எழுந்துச்சு போய் சர்ச்சில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நாள் வந்தாங்க. அந்த அளவுக்கு எத்தனையோ முறை அவமானம், நிந்தை, வேதனை எல்லாம் வந்தது.
அலை அலையாய் வரும் சோதனையோ தலைமேல் புரண்டு ஓடுதோ, கடல் மேல் நடக்கும் தேவனுண்டு உன் கஷ்டத்தை மறைய செய்ய. அலை அலையாய் வரும் சோதனையோ தலைமேல் புரண்டு ஓடுதோ, கடல் நடக்கும் தேவனுண்டு உன் கஷ்டத்தை மறைய செய்ய. பதறாதே திகையாதே வேண்டிடு விசுவாசம். பதறாதே திகையாதே கொண்டாடு தேவபலம்.
ஒரு நாள் வந்து உள்ளே ஒரு பெரிய கூட்டம் வந்து எல்லாவற்றையும் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி வேலையெல்லாம் நிறுத்திவிட்டு பெரிய பிரச்சனை பண்ணி அவர்கள் இனி யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ஒரு கலாட்டா பண்ணிவிட்டு வெளியே போனார்கள். அவ்வளவுதான் நினைச்சோம் நாங்க.
ஆழ்கடல் முன் நின்று வழியை மறிக்குமோ? தாழ்கதவு பூட்டி உன்னை தடுக்குமோ? ஆழ்கடல் முன் நின்று வழியை மறிக்குமோ? தாழ்கதவு பூட்டி உன்னை தடுக்குமோ? கோல் நீட்டி கடலை பிளந்தவரே, முன்னேற வழிகள் திறப்பாரே. கோல் நீட்டி கடலை பிளந்தவரே, முன்னேற வழிகள் திறப்பாரே. பதறாதே திகையாதே வேண்டிடு விசுவாசம். பதறாதே திகையாதே கொண்டாடு தேவபலம். பதறாதே திகையாதே வேண்டிடு விசுவாசம். பதறாதே திகையாதே கொண்டாடு தேவபலம்.
அப்படியே ஒவ்வொரு thanks கிவிங்கும் பண்ணி ஏழாவது வந்து dedication. So that's the plan. So ஆண்டவர் ஒவ்வொரு படியும் நம்மளை நடத்தினார். ஒவ்வொரு படிக்கும் ஆண்டவர் நன்றி சொல்லணும். ஆமென். அந்த ஒவ்வொரு படியிலேயும் கர்த்தர் என்னமோ நம்மை ஜெபிக்க பண்ணினார்.
ஓ தரிசனம் தந்தவர் நீர் அல்லவோ, தவறாமல் நிறைவேற்றி முடிப்பீரே. சவால்கள் என்றும் ஜெயித்திடுவேன், சர்வ வல்லவர் நீர்தானே. சொல்லுவோம், தரிசனம் தந்தவர் நீர் அல்லவோ, தவறாமல் நிறைவேற்றி முடிப்பீரே. ஓ.
எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன்.
விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே, விவரிக்க முடியாத
ஊழியத்தை கொடுத்த கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த மாதிரி காரியத்தை காண்பது ஜீவன் கொடுத்து உமக்கு நன்றி, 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 நன்றி. பிதா, குமார, பரிசுத்தா திரியேக நாமத்தில்.
Thank you, Jesus.
ஏந்தி நீர், தாங்கி நீர், உயர்த்தி நீர், தப்புவித்தீர்.
கர்த்தர் அன்றைக்கு செய்தது போலவே தம்முடைய வல்லமையை கர்த்தர் இங்கே வெளிப்படுத்தினார்.
ஆமென்.
தப்புவித்தீர். தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு, மிகுதியான கிருபை காரணம் அதற்கு. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே. தாமதமானாலும் அது நன்மையாய் முடியுமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஓ, நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே.
கர்த்தர் நல்லவர். ஆமென். இனிமேலும் ஜெயவன் ஜெயமாய் நியமாய் முடிக்க அனுதினமும் ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார்.